ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க பிரியாமெகன். இன்னைக்கு வரமாக வந்தவளோ வரம் 53 பார்க்கலாம் வாங்க. பிரியா கௌதம் கூட போக சம்மதித்து காரில் ஏறினாள். அப்போது செல்வா முன்னாடி உட்கார பிரியாவும் கௌதமும் பின்னாடி உட்கார்ந்தனர். கௌதம் தன் பக்கத்தில் இருக்கும்போது பிரியாவிற்கு எதுவோ மாதிரி செய்ய அவள் நகர்ந்து கதவு பக்கம் போய் உட்கார்ந்தாள். ஹே பிரியா, நான் என்ன உன்னை கடிச்சா தின்னுட போறேன்? எதுக்கு தள்ளி போற? இதுக்கு மேல தள்ளி போனா கீழே தான் கிடப்ப. ஒரு கார்ல என் மேல இல்லாத நம்பிக்கை ஒரு வீட்டுல இருக்கிறப்ப வந்துடுமா என்றான். அவள் என்ன சொல்வது என்று தெரியாமல் பார்க்க, புரியுது நீ என்ன நினைக்கிறேன்னு, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஓகே என்று கையை கொடுத்தான். அவள் மெலிதாக சிரித்துக்கொண்டே கையை கொடுத்தாள். கொஞ்சம் பால் குடி, காலையிலிருந்து இன்னும் எதுவும் சாப்பிடல என்று மயக்க மருந்து கலந்த பாலை கொடுத்தான். அதை குடித்தவள் கொஞ்ச நேரத்தில் தூங்கி போனாள். அவளை தோள் மீது தாங்கியவன் குட்டி என்றான் மெதுவாக. அவள் எதுவும் சொல்லாமல் இருக்க தூங்கிவிட்டாள் என்று அவள் நெத்தியில் முத்தம் கொடுத்தான். பிரியா கண்முழிக்கும் போது கௌதம் அவன் சொன்ன தோட்டத்து வீட்டில் இருந்தான். பிரியா கண்முழித்து பார்த்தவள் செல்வா செல்வா என்று கூப்பிட கௌதம் தான் வந்தான். சொல்லு சொல்லு பிரியா. செல்வா எங்க? நம்ம எங்க வந்திருக்கோம்? இது யாருடைய வீடு என்று கேள்வி மேல் கேள்வி கேட்க, அவனோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போன் வந்தது, உடனே கிளம்பிட்டான். இது என்னோட வீடுதான், பயப்பட தேவையில்லை என்றான். ஓ, அப்ப நான் தனியாவே இங்க இருக்கணுமா? ஏன் என்னை பார்த்தா மனுஷனா தெரியலையா? அப்படி இல்ல, அவன் இருந்தா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், அதான். நான் அங்கேயே என்ன சொன்னேன், என்னை ஃப்ரெண்டா பாத்துக்கோன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்கிட்ட என்ன தயக்கம் என்றான். சரி என்றவள் மெதுவாக எழுந்து போய் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தாள். வா, சூப்பரா இருக்கு. இது எந்த ஊரு? அது எதுக்கு உனக்கு? இந்த காஃபி குடி, நல்லா ரெஸ்டெடு, நல்லா சாப்பிடு, எதையும் நினைச்சு மனசை குழப்பிக்காத என்றான். அவள் தலையை ஆட்டவும் அவள் தலையை மெதுவாக தடவி கொடுத்தான். பிரியாவிற்கு அந்த தடவுலில் பாசம் தெரிந்தது. அவளும் அதை ரசித்தாள். இங்க வியூ ரொம்ப நல்லா இருக்கு, நம்ம போய் பார்க்கலாமா? போலாம், ஆனா இன்னைக்கு வேணாம். உனக்கு நாளைக்கு கட்டை பிரிச்சிருவோம், நாளைக்கு போலாம், சரியா? ம் சரி என்றாள் சோகமாக. உனக்கு நைட் சாப்பிட என்ன வேணும்? எதுனாலும் பரவாயில்ல, ஆர்டர் பண்றீங்களா? இல்ல, நான் தான் சமைக்க போறேன். என்னது நீங்களா? வேண்டாம், எனக்கு பசிக்கல. ஓய், நானும் கொஞ்சம் சமைப்பேன், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுமா சரி, செஞ்சுட்டு முதல்ல நீங்க சாப்பிடுங்க, அப்புறம் நான் சாப்பிட்றேன். ஓ, அவ்வளவு நம்பிக்கை என்னோட சாப்பாட்டு மேல? நான் சாப்பிட்டு எனக்கு ஏதாவது ஆனா பரவாயில்லையா? அதுக்கு தான் சொல்றேன் ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு. நீங்க தான் கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்போ நீ சமைக்கிறியா? என்ன சமைக்க தெரியும் உனக்கு? ஞாபகம் இல்லையே. நல்லா சாப்பிடுவேன் அது தெரியும். அதுதான் எனக்கே தெரியுமே என்றான் மெதுவாக. உங்களுக்கு எப்படி தெரியும்? பார்த்துருக்கேன் அதான் சொன்னேன் என்றவன் அவளை பார்க்க, நம்பிட்டாளா இல்லையா, நம்பியிருப்பா என்று நினைத்தான். அவளோ அடுத்த கேள்விக்கு ரெடியாக இருந்தாள். சரி அதை விடு, உன் பேர் என்ன? கழுது தேஞ்சு கட்டெரும்பான கதை மாதிரி வாங்க போங்க போய் வாப்போ ஆயிடுச்சா, அடுத்து வாடா போடாதான் என்று நினைத்தவன், அன்னைக்கு செல்வா சொன்னான்ல, அதான்ப்பா மறந்துடுச்சு, இப்ப சொல்லு ஞாபகம் வச்சுக்கிறேன். கௌதம் சித்தார்த். ஓ, அப்போ உன்னை எல்லாரும் எப்படி கூப்பிடுவாங்க? வாயில. செம்ம காமெடி, நாளைக்கு சிரிக்கிறேன். கௌதம் கூப்பிடுவாங்க, போதுமா? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? அப்போ நான் எப்படி கூப்பிடுறது? எல்லோரும் எப்படி கூப்பிடுறாங்களோ அப்படியே கூப்பிடு என்றவன் பேசிக்கொண்டே சாப்பாட்டை செய்து முடித்து விட்டான். வா வா சாப்பிடலாம். என்ன செஞ்ச? அதுக்குள்ள செஞ்சிட்டியா? அப்படி என்ன செஞ்ச என்று எட்டி உள்ளே பார்த்தவள் அதில் உப்புமா இருக்க, வே, இது எனக்கு சுத்தமா பிடிக்காது. எது? இது பேர் கூட உப்போ சப்போ? ஆ, உப்புமா. பரவாயில்ல, இன்னைக்கு சாப்பிடு, நாளைக்கு வேற செய்யலாம். இப்போ நீ சாப்பிட்டு தான் ஆகணும், அப்போ தான் டேப்லெட் போட முடியும். சரி என்று அவனை முறைத்து கொண்டே சாப்பிட முடியாமல் சாப்பிட்டாள். அவளுடனே சாப்பிட்டவன் அவளுக்கு மருந்தை கொடுத்துவிட்டு தூங்க போனான். எனக்கு தூக்கம் வரல சித்து. என்ன சொன்ன? தூக்கம் வரலன்னு சொன்ன. அது இல்ல, அதுக்கு அடுத்து. சித்து சொன்ன. எதுக்கு கேக்குற? இல்ல, என்னை அப்படி கூப்பிடணும்னு உனக்கு எப்படி தோணுச்சு? எல்லோரும் கௌதம்னு சொல்லுவாங்கன்னா நானும் அப்படியே சொல்ல முடியுமா? கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமேனு சித்து சொன்னேன். அதை விடுப்பா, அது ஒரு பிரச்சனை, நீ என்கொயரி பண்ணிட்டு இருக்க, நீ போலீஸ்ல, அதை மறந்துட்டேன் என்றவள், வா நம்ம ரெண்டு பேரும் அப்படியே நடந்துட்டு வரலாம். இப்ப வேணாம், மழை வர மாதிரி இருக்கு. என்ன நீ எது கேட்டாலும் முடியாதுன்னு சொல்ற? எனக்கு இப்ப போகணும், நீ வரியா இல்ல நான் மட்டும் போகட்டா? வரேன் என்றவன் அவளுடன் நடந்தான். அப்புறம் சித்து, உன்னை பத்தி சொல்லு. உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா? நீ யாரையாவது லவ் பண்ணிருக்கியா? ம். என்னது லவ் பண்ணிருக்கியா? நம்ப முடியல. யார் அது? அது எதுக்கு? சரிப்பா, கோவப்படாத. உன் லவ் ஸ்டோரிய சொல்லலாம்ல, அது கூடவா தெரிஞ்சுக்க கூடாது? இப்ப நீ அமைதியா வரலன்னா நான் திரும்பி போயிடுவேன் என்றான். பொட சிடுமூஞ்சி. அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் வரலையேன்னு என்று நினைத்தவன், இதுதான் பிரியாவின் இயல்பு. பழகிவிட்டாள் என்றால் மரியாதை கொடுக்கவும் மாட்டாள், எதிர்பார்க்கவும் மாட்டாள். பிரியா கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய இயல்புக்கு திரும்புகிறாள் என்று அவளுக்கு ஏதாவது ஞாபகப்படுத்த நினைத்தவன், என்ன கேட்கிறியே, நீ யாரையாவது லவ் பண்ணுனியா என்றான்.
பண்ணிருப்பேன், என்னன்னு தெரில. உன்னோட இந்த சித்து பேர் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு அந்த பேர்ல யாரையாவது பிடிச்சிருக்குமோ என்னவோ, யாருக்கு தெரியும் என்றவள் முன்னே நடக்க இவன் சந்தோஷத்தில் அப்படியே நின்று விட்டான். ஹே சித்து, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? தூறல் போடுது, வா நம்ம வீட்டுக்கே போயிடலாம் என்று வீட்டை நோக்கி நடந்தாள். அவள் என்ன சொன்னாலும் செய்யும் நிலையில் இருந்தான் கௌதம். இருவரும் வீட்டை நோக்கி நடந்தனர். மழை வேகமாக பிடிக்க இருவரும் ஓடி வந்தனர். பிரியா முன்னால் போகட்டும் என்று பின்னால் ஓடி வந்தான் கௌதம். முதலில் வீட்டிற்கு வந்த பிரியா, நான் தான் ஃபர்ஸ்ட், நீ எல்லாம் போலீஸ்ல இருக்கன்னு வெளியே சொல்லிடாத என்றாள். இந்த கிண்டலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை என்றவன் உள்ளே போக அப்போது வேகமாக இடியிடித்தது. சித்து என்று பிரியா அலறவும் கரண்ட் போகவும் சரியாக இருந்தது. குட்டி, உனக்கு எதுவும் இல்லைல்ல? யார் சித்து அந்த குட்டி? நீ கத்துனதுல என்னவோ ஏதோன்னு பதறி போய் கேட்டா நீ என்ன கேக்குற? எதுக்கு இப்படி கத்துன? அது இடி இடிக்குது. அது இடிச்சா உன்னை என்ன பண்ணுது? அமைதியா வா, மெழுகுவர்த்தி எங்க வச்சேன்னு தெரியல என்று தேட மறுபடியும் இடி இடித்தது. இந்த முறை பிரியா கத்தாமல் கௌதமின் கையை பிடித்து கொண்டாள். சித்து, எனக்கு இடினா ரொம்ப பயம். அதான் நான் இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு பயப்படுற? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதான் என்னோட பயமே என்றவளை முறைத்தவன், வாய் இல்லைன்னா உன்னலாம் என்ன நாய் தூக்கிட்டு போயிருக்குமா? கூடவே பிறந்தது, அவ்வளவு சீக்கிரம் போகாதுப்பா என்றாள். அவன் மெழுகுவர்த்தி பத்த வச்சு அவள் முன்னால் காட்டி, இதை அங்க வைக்கலாமா என்றான். இதை பாக்குறப்ப உனக்கு என்ன ஞாபகம் வருது என்று அவனை கேட்டுவிட்டு, எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது, பாடவா என்றாள். அப்படியே வேண்டான்னு சொன்னா மட்டும் கேட்க போறியா? பாடும், பாடி தொலையும் என்றான் வடிவேல் பாணியில். இந்த பாட்டை நீ என்ன பார்த்து பாடணும், நீ தான் ரோபோ மாதிரி இருக்கியே, அதான் நான் பாட போறேன். ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா, உயிரிலே கலந்தது நான் இல்லையா, இது நெசமா நெசமில்லையா, நினைவுன்னு தெரியலையா, கனவிலே நடக்கிறதா, கண்களும் காண்கிறதா காண்கிறதா. அவ்வளவுதான் தெரியும். எப்படி இருக்கு சித்து? ஹே சித்து, கனவுக்கு போயிட்டியா என்று அவனை உழுக்க உணர்ச்சியின் வேகத்தில் அவள் கன்னத்தை பிடித்தவன் ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது என்று வேகமாக அவளை விட்டு விலகி போனான். மறுபடியும் இடி இடிக்கவும் அம்மா அம்மா என்று கத்திக்கொண்டே பிரியா தலையை பிடிக்க, என்னாச்சு, ஏன் அழற, தலை வலிக்குதா? சித்து, தலையில யாரோ வேகமா இடிக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப வலிக்குது, முடியல.
ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை, இப்போதானே சரியாகிட்டு வருதுல்ல, கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். அதான் மருந்து சாப்பிட்டோன்னு தூங்க சொன்னேன், கேட்டியா? வந்து படு வா. இல்லை எனக்கு வலிக்குது, ரொம்ப வலிக்குது, என்னால் தாங்க முடியல சித்து, ஏதாவது செய்ய. அவனுக்கு அவள் அழுகையை பார்த்ததுமே என்ன செய்வது என்று எல்லாம் மறந்து போனது போல இருக்க, நீ அழுகாத, நான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன் என்றான். நீ இப்படி அழுதுட்டே இருந்தா எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு, எனக்கு வலிக்குது சித்து. அவளை தூக்கி கொண்டு போய் பெட்டில் படுக்க வைத்தான். அவள் தலையை எடுத்து தனது மடியில் வைத்து தட்டி கொடுத்தான். தூங்கு, எல்லாம் சரியாயிடும் என்றான். போன கரண்டும் வந்தது. வலிக்குது வலிக்குது என்று அவள் அழுது கொண்டே இருந்தவள் ரொம்ப நேரம் அவன் தட்டி கொடுத்ததும் தான் தூங்கினாள். கன்னங்களில் கண்ணீர் கோடுகள் உப்பு பூர்த்தியிருக்க அதை துட்டித்து விட்டு அவள் இப்போதைக்கு எந்திரிக்க மாட்டாள் என்று அவளை அணைத்து கொண்டு இவனும் தூங்க ஆரம்பித்தான். அவனுக்கு அந்த அணைப்பு தேவையாக இருந்தது. காலையில் முதலில் கண் விழித்த கௌதம் பிரியாவை தூக்கம் கலையாமல் நகர்த்தி படுக்க வைத்துவிட்டு எழுந்து பாத்ரூம் போய்விட்டு காப்பி போட போனான். ரொம்ப நேரம் தூங்கிய பிரியா கண் முழித்து பார்க்கும்போது யாரும் இல்லாமல் இருக்க எழுந்து வந்தவள் கௌதமை பார்த்தாள். வேகமாக போய் அவனை கட்டிப்பிடித்து கன்னத்தில் முத்தம் கொடுத்தவள் அவன் கையில் வைத்திருந்த காப்பியை எடுத்து குடிக்க ஆரம்பித்தாள். பிரியா செய்த இந்த செயலில் கௌதம் என்ன நடக்கிறது என்று புரியாமல் முழித்தான். இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யட்டும், நேத்தே நைட்டு ஒழுங்கா நீ சாப்பிடல என்றவனை பார்த்து கண் அடித்தாள் பிரியா. பிரியாவின் நடவடிக்கைகளில் வித்தியாசம் தெரிய அவளை கவனிக்க ஆரம்பித்தான் கௌதம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.